வணக்கம், Thamarai motor director C Palanivel, distributor and dealership. நாங்கள் மதுரை அருள்தாஸ்புரத்தில் எங்களுடைய ஷோரூம் இருக்குது. நம்ம ஏற்கனவே வஜ்ரா கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தரங்கா என்ற வஜ்ரா கம்பெனி த்ரீ வீலரை போட்டிருக்கிறாங்க, ஏற்கனவே போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறு குறு தொழில் செய்கின்ற வியாபாரிகள் இருக்கிறாங்களே, அதாவது கடை வியாபாரிகள், மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து மெயினாக ஹோல்சேல் வியாபாரம் பார்க்குறாங்க இல்லைங்களா, அவங்க, மற்ற வியாபாரிகள், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழை மரங்கள்லாம் கொண்டுட்டு போகிறவங்க, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கான்ட்ராக்ட்காரங்க இருக்கிறாங்களே, காங்கிரீட் ரோட்டில் போடுற காங்கிரீட் சிமெண்ட் மூடை எடுத்துகிட்டு போகிறவங்க, கோலி சோடா சோடா இந்த மாதிரி இடம் கொண்டு போகிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு முந்நூறு கிலோ எடுத்துட்டு செல்லக்கூடிய வாகனமாக இது இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர்ல இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டரு இந்த வண்டி வந்து ஒரு சார்ஜ் போட்டோம் அப்படின்னா இந்த வண்டி வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போகுதுங்க. த்ரீ வீலர் தான் இது. வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து குட்டியான எடுத்துகிட்டு போக தேவையில்லை, பெரிய வண்டிகளில் போட தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிள். அதாவது நம்மளுடைய பாதுகாப்புக்கு ஏற்றது மாதிரி இருக்குது. சாலைகள்லேயும் ரொம்ப ஈஸியாக அது போய்க்கிடும், ரொம்ப இதெல்லாம் பண்ண தேவையில்லை. ஒன் சைடு ஒடிக்கும் பார்த்தீங்களா, சிலவங்களுக்கு த்ரீ வீலர் ஓட்ட தெரியாதவங்களாம் ஓட்ட முடியாது, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ரொம்ப அற்புதமான வண்டி தான் இது. பேட்டரி வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு செல்லக்கூடிய நாங்கள் வந்து எல்எஸ்பின்ற ஒரு பாதுகாப்பான பேட்டரி தான் உங்களுக்கு போட்டு தரோம். அந்த பேட்டரி வந்து ஃபயர் ஆகாது, தீ பிடிக்காது, தண்ணியில் போய்க்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து இந்த பேட்டரி வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கு. நல்ல உந்துதல் சக்தியான இதான் பேட்டரி. பேட்டரின்னு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய வெயிட்டு, முந்நூறு கிலோ வெயிட்டு, வண்டியே ஒரு நூற்றம்பது கிலோவுக்கு மேலே வெயிட்டு இருக்கும். அவர் வேறு நூறு கிலோ வச்சுட்டு எப்படி எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு அதாவது நாலு அஞ்சு குதிரையுடைய திறன் கொண்ட பேட்டரி தான் நம்ம வந்து இதுக்கு போட்டிருக்கிறோம். சிக்ஸ்டி வாட்ஸ் ஓட்ஸ் தான் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பேட்டரியை பற்றி பயப்பட தேவையில்லை. வண்டி அந்த இடத்துல நிற்கிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தரங்கா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கம்பெனி ரொம்ப ஸ்டாண்டர்டான கம்பெனி தான். மேனுஃபேக்சர் வந்து மேக்கிங் இந்தியாவில் மகாராஷ்டிராவில் தயார் பண்ணுறாங்க. பூனே பூனே இடத்துல தயார் பண்ணி நமக்கு வருது. எல்லாமே மேக்கிங் இந்தியா சிட்டத்தில் ஒரே கம்பெனி தான். சிலவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிள் பண்ணுவாங்க, சக்கரம் ஒரு இடத்துல வாங்குவாங்க, போல்டு ஒரு இடத்துல வாங்குவாங்க, வீல் ஒரு இடத்துல வாங்குவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் இதை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. கம்பெனி தான் ஃபுல்லாகவே ஹோல்சேல் ஒரே இடத்துல பண்ணுறனால வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு வலுவான வண்டியாகவே நமக்கு வந்து உருவெடுத்து தராங்க. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கில் வந்து மூணு சைடுமே திறந்துக்கிடலாம். இது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வேண்டும்னா அந்த பாக்ஸை நீங்கள் திறந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலும் வாழை மரம் கூட வச்சு வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி நீட்டமாகவும் நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தி அழகாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். தேங்காய் மூடை கொண்டுட்டு போய்க்கலாம், ஆயில் டேன் எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி கட்டணுமோ அந்த மாதிரி கட்டிக்கலாம். அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிறதே நீங்கள் வந்து போல்டு பண்ணி கீழே விட்டுக்கிட்டு வேண்டிய சாமான்களை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாவது நமக்கு தேவை, பைக்கெட் வைக்கணும் ஏதாவது வைக்கணும்னாலும் எக்ஸ்ட்ரா வெல்டிங்கும் பண்ணிக்கலாம். ஏன்னா ராடெல்லாம் ராடெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறாங்க. ஒரு மூணு நாலு ராடு இருக்குது. அவ்வளோ வலிமையான ஒரு ராடாக தான் இது இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. யாராவது நம்மளை இடித்தால் நமக்கு ஒரு பாதுகா பா எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத நமக்குடைய பாதுகாப்பான முறையில் தான் இந்த வண்டி இருக்குது. இது இந்த வஜ்ராவுக்கும் இதுக்கு என்ன ப்ராப்ளம்னா, மற்ற எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் நம்ம ஆன் பண்ணால் பார்க்கிங் மூடு வரும். பார்க்கிங் மூடு வந்தோடனே நம்ம வந்து ஆன் பண்ணுறோம். பட் இது அப்படி கிடையாது. நேரடியாக நம்ம ஆன் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கீ இல்லாமலே நம்ம வண்டியை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. எல்இடி லைட்டு தான் ஃபுல்லாகவே. லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்இடி தான். ஸ்பீடுன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதில் ரெண்டு விதமாக நம்ம வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நான் ரெசிஸ்டன்ட் வெஹிக்கிள்ஸ், அதாவது வந்து அந்த வண்டிக்கு உங்களுக்கு லைசன்ஸ் தேவையில்லை, ஆர்சி புக் தேவையில்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை, இன்சூரன்ஸ் தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு வண்டியை வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அதனுடைய ஸ்பீடுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான். ஏன்னா அது வந்து ஆர்டிஓ கண்ட்ரோலில் பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து ஆர்டிஓ கண்ட்ரோல் ஆகாதுன்றதுக்காக அந்த மாதிரி நம்ம போட்டு தரோம். அதுலேயும் நமக்கு அதாவது ஸ்பீடு நாப் நாற்பது கிலோமீட்டர், அதாவது தூரம் வந்து நாற்பதுலேருந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் நம்ம போய்க்கலாம் நான் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது லைசன்ஸ் வேண்டாதவங்களுக்கு. சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதே இதில் வந்து நம்ம லைசன்ஸோட தரோம். வித் லைசன்ஸ் ஆர் ஆர்டிஓ வேணும், ஆர் ஆர்டிஓ பண்ணி அது வந்து ஹை ஸ்பீடுன்னு சொல்கிறோம். அதில் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், இன்சூரன்ஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். அதுக்கு ரேட்டு ஜஸ்ட்டு ஆர்டிஓவில் கட்ட வேண்டிய பீஸ் தான் நமக்கு ப்ளஸ் ஆக போகுது. அங்கே என்ன பீஸ் கட்டுறாங்களோ அதை மா அது மாத்திரம் நம்ம கொடுக்குறோம். அதாவது ரெண்டு டைப்பாக நம்ம வந்து கொடுக்குறோம். ஒன்று நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள்ஸாகவும் கொடுக்குறோம் லோ ஸ்பீடில், ரெண்டாவது ஹை ஸ்பீடில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம உங்களுக்கு தரோம். அந்த மாதிரி ரெண்டு டைப்லேயுமே இந்த வண்டி வந்து நமக்கு வந்து நீங்கள் எந்த எதை விரும்புகிறீங்களோ அதுபடி நம்ம வந்து உங்களுக்கு வாங்கி வாங்கிக்கலாம். ரெண்டாவது இதனுடைய ரேட்டு விலைன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதனுடைய ஆரம்ப விலையே ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஒன்று இருபத்தஞ்சு, ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரத்திற்கு, ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கு, ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது இந்த வண்டியோடைய ரேட்டு. அது ஏன் அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய அந்த தூரத்தை பொறுத்து இருக்குது. அதுவும் உங்களுடைய விருப்பம் தான். எனக்கு நாற்பது கிலோமீட்டர் போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. இல்லை சார் எனக்கு எண்பது கிலோமீட்டர் போகணும் அப்படின்னாலும் ஒரு ரேட்டு. இல்லை சார் நான் பறவையிலேருந்து மேலூர் போகணும், மேலூர்லேருந்து திருமங்கலம் போகணும் அப்படின்னா எனக்கு ஒரு நூற்றி இருபது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேணும்னாலும் அதுக்கேற்ற ஒரு ரேட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ரேட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்போ வண்டியோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஒரு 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 ஸ்டைலில் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது அதுதான் நம்மளுடைய ஒரு சா சாதாரண விஷயமா இருக்குது. அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். ரேட்டு விலையை பற்றி பயப்பட தேவை கிடையாது. நமக்கு வேண்டிய விலையில் நமக்கு வந்து வண்டியை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். டயர்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்கன்னாலே டி ப்ளஸ் டயர் தான். அதை பற்றி பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவசரமாக எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க, போகிறப்ப ப பஞ்சர் ஆயிடுச்சுன்னு பயப்பட தேவை கிடையாது.
எங்கே உங்களுக்கு வேணுமோ அங்கே வந்து நீங்கள் ஏர் அடிச்சுட்டு அழகாக வண்டி எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து டயரை வந்து பஞ்சர் பார்த்துக்கலாம். நம்ம பேட்டரின்னு பார்த்தீங்க அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் சிக்ஸ்டி வாட்ஸ் தான். அதில் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச் போட்டுக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் ஹெச் போட்டுக்கலாம், சிக்ஸ்டி ஹெச் போட்டுக்கலாம், செவன்ட்டி ஃபைவ் ஹெச்சும் போட்டுக்கலாம். அது நம்முடைய வசதிக்கு ஏற்றது மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். சார்ஜபிள்னு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் தான், த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தான் நீங்கள் சார்ஜ் பண்ண போகிறீங்க. ஏன் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பார்க்கணும், சில இடத்துல வந்து சீரான கரண்ட் இருக்கும், சில இடத்துல சீரில்லாத கரண்டாக இருக்கும். டிரான்ஸ்மிட்டர் இருக்கிற இடத்துல உங்களுக்கு கரெக்டான கரண்ட் இருக்கும், மூணு மணி நேரத்தில் சார்ஜ் ஏறிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில வில்லேஜ் பக்கத்தில் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஒன் ஹவர் கூட எடுக்குது, ஃபோர் ஹவர்ஸ் தான். த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் சார்ஜ் ஏறிடும். நான் off cut off, நான் கட் ஆஃப் தான், நீங்கள் ஆஃப் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் போட்டுக்கிடலாம். அதனால சார்ஜை பற்றி நீங்கள் நீங்கள் வந்து எந்த ஒரு உரியுமே பண்ண தேவை கிடையாது. சார்ஜ் ஏறிக்கிறது நான் கட் ஆஃப் தான், அழகாக இருக்கும். பேட்டரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தண்ணி பட்டாலும் மழை பட் சொல்லுவாங்களா, ஐயோ வெடிச்சிருன்னு சொல்கிறாங்களே, மழை பெஞ்சா என்ன ஆயிரும்? மழை பெஞ்சாலும் ஒன்றும் கிடையாது, மழையிலையும் ஒட்டிக்கிடலாம், வெயிலையும் நிப்பாட்டிக்கலாம். ஒன்று எஸ்பின்னு ஒரு சிஸ்டம் போட்டிருக்கிறனால தண்ணி போனாலும் ஒன்றும் ப்ராப்ளம். தண்ணியில் முங்கிடக்கூடாது, முங்கினா தான் நமக்கு வந்து கேரண்டி போயிடுது. பேட்டரி கேரண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் சாலிடாக கேரண்டி இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு வருஷத்தில் எதுனாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் ப்ராப்ளம். பேட்டரி வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்துடும், அஞ்சு வருஷம் சாலிடாக வந்து வண்டி வந்து எடுத்துரும். வேகம் எடுத்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து லோ ஸ்பீடாக லோ ஸ்பீடில் இருக்குது. ரெண்டாவது வந்து ஹை ஸ்பீடில் வந்து உங்களுக்கு அறுபது எழுபது போகும். அதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஆர்டிஓ கண்ட்ரோலில் வந்துடும். இந்த லோ ஸ்பீடு வந்து ஆர்டிஓ கண்ட்ரோலில் வந்துடாது. அதுக்கான ஐகெட் சர்டிஃபிகேட் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொசீட் பண்ணிடுறோம். ஸோ அதனால அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது வந்து பேக் வீலுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே தான் மோட்ரு இருக்குது, மோட்ரு இருக்குது. அதனால அதை பற்றி பயப்பட தேவை கிடையாது. மற்றதுலாம் வந்து அம் மோட்டருன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம நார்மல் மோட்டர் தான். தண்ணி இப்போ ஓப்பனாக இருக்கிறனால ஐயோ தண்ணி பட்டால் ஏதாவது ஆயிருமான்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே அதை பற்றி நீங்கள் ஒன்றுமே நினைக்க தேவை கிடையாது. அதனால அது பாட்டு ரொம்ப பாதுகாப்பான வண்டி தான் இது. லைட்டு பார்த்தீங்கன்னா எல்இடி லெஃப்ட் ரைட்டு இருக்குது. பிரேக் எல்லாமே உங்களுக்கு டிஸ்க் பிரேக் தான். அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து பயப்பட பயப்பட தேவை கிடையாது. சரிங்களா? முன்னாடி கூட இருக்குது, என்ன சாமான் வேணாலும் வச்சுக்கிடலாம். அருமையான வண்டி. முன்னாடி நீங்கள் இதை பார்த்தாலே ஒரு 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 இதை வாங்கணும் போல தோணும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு படைப்பாக இருக்குது. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. சர்வீஸை பற்றி பயப்பட தேவையில்லை. இதனுடைய ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி எல்லாம் பயப்படாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது இல்லைன்னு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இப்போ நிறையா வந்துருச்சு. சார்ஜும் எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே சார்ஜிங் பாயிண்ட்டும் வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் ஒரு சார்ஜ் போட்டீங்கன்னா இந்த வண்டியை சாமான் நீங்கள் மதுரையில் நீங்கள் பறவை மார்க்கெட்டோ மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் நீங்கள் வந்து சரக்கு எடுத்துக்கிட்டு நேராக நம்ம திருச்சி வரைக்குமே போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு நம்ம பேட்டரியெல்லாம் போடுறோம். நீங்கள் விரும்புகிற மாதிரி செவன்ட்டி ஏஹெச் சிக்ஸ்டி ஏஹெச் வரைக்கும் நம்ம வந்து பேட்டரி போடுறோம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. அதனால வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே பயப்பட தேவையில்லை. ஆரம்ப விலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது. அது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எப்படி வேண்டுமோ அதே போல் நாங்கள் உங்களுக்கு இதை வந்து செஞ்சு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். வண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா டயரை பாருங்கள், நல்லா டியூப்லெஸ் டயர் தான். ஒன்றும் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. ரொம்ப வலுவான இது, ரொம்ப பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் தான். எல்லாமே வந்து மெட்டல் தான். அதனால வண்டி வந்து நெளிஞ்சிரும் உளிஞ்சிரும் பயப்படவே தேவை கிடையாது. ரெண்டாவது, நம்ம வண்டியை நம்மளை தவிர யாருமே எடுத்துகிட்டு போயிட முடியாது. அந்த அளவுக்கு வந்து இதில் லாக் சிஸ்டம்லாம் இருக்குது. பெரிய நல்ல லாக் சிஸ்டம்லாம் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஹை ஸ்பீடுக்கு உங்களுக்கு வந்து லோன் இருக்குது, லோ ஸ்பீடுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் ரெண்டு விஷயமே இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் பார்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். தாமரை மோட்டார், சி பழனிவேல். எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.